கருத்துக்களும் சிறப்பாக இருந்தது என்று சொல்றாங்க. அத்தனை பேரும் எங்களுக்காக நீங்க பணம் கொடுத்தாலும் ஜோரா எல்லாரும் சேர்ந்து ஒரு கைத்தட்டல் கொடுங்க, போதும், கைத்தட்டல் கொடுங்க. நாடகம் சிறப்பாக இருந்தது என்று. நாடகம் விசில் கூட அடி தப்பு இல்லை. அதனால இப்பேற்பட்ட ஒரு மக்கள் செல்வாக்கை நான் சம்பாதித்திருக்கிறேன். அடையாளம் விலாசம் அறிய வேண்டும் என்றால் ரோஜா மன்றத்தின் உரிமையாளர் டி ஆனந்தன் ஐயா அவர்கள், டி ஆனந்தன் ஐயா அவர்கள் அணுகினால் எங்கள் மன்றத்தை போல சிறப்பான மன்றங்கள் அவரிடத்திலே 60க்கும் மேற்பட்ட மன்றங்கள் இருக்கின்றது. குறைந்த விலையிலே நிறைந்த நாடக மன்றங்களை அமைத்து தருவார். ஏன் என்று சொன்னால் அவர் வாழ்நாளில் திடீர்னு பணக்காரனா இல்லைங்க, நம்மளை போல கடுமையான உழைப்பிலிருந்து கஷ்டத்திலிருந்து ஏழையின் கஷ்டங்கள் எல்லாம் தெரியும் அவருக்கு. அதனால ஊருக்கு தகுந்தாற்போல் குறைந்த விலையில் நாடக மன்றங்களை, சிறப்பான நாடக மன்றங்களை அமைத்து தருவார் என்று நாங்கள் பெருமையோடு கேட்டுக்கொள்கிறோம். அவரிடத்தில் 60க்கும் மேற்பட்ட நாடக மன்றங்கள் இருக்கிறது. அது மட்டுமில்லை, நாங்கள் இந்த ஊருக்கு வருகின்ற போது காலையில் 5 வாட்டி போன் பண்ணிட்டார். ஐயா, நாடகக்கலை சிறந்த ரசிகர்கள் அங்கே இருக்கிறார்கள். நாடகத்தை ருசி பார்த்தவர்கள் ரசி பார்த்தவர்கள் அத்தனை பேர் அந்த கிராமத்தில் இருக்கிறார்கள். ஏன்னு சொன்னா அனக்காவூர், அத்திக்குளம், இந்த சுற்று வட்டாரம் உள்ள நாடக கலைஞர்கள் இருக்கின்ற ஊர் மிகவும் சர்வ ஜாக்கிரதையாகவும் சிறப்பாக நடத்தி தர வேண்டும் என்று எங்களுக்கு அழகாக ஆலோசனை கூறி அனுப்பி வைத்தார். ஏன்னு சொன்னால் ஏதோ பணம் வாங்குற நம்ம இடத்த நாடகம் வந்து ஒப்பந்தம் செய்யறோம், ஏதோ ஒரு கம்பெனி அனுப்புன்றதுலாம் அவர் கிடையாதுங்க. சிறந்த கம்பெனி மட்டுமே தேர்வு செய்து இந்த கம்பெனி அனுப்பினால் அந்த ஊர் மக்களை சம்பாதிக்க முடியும். என்னை விட ஆர்வமாக அவர் இருப்பவர் இந்த மக்கள் செல்வாக்கை சம்பாதிக்க வேண்டும் என்று. ஏன் சொன்னால் கஷ்ட நிலையிலிருந்து மேன்மைப்பட்டவர். அதனால பணத்துக்காக அவர் செய்வதில்லை, உங்களுடைய குணத்துக்காகவும் இந்த மக்கள் நீங்க அனைவருமே அவரிடத்தில் அணுக வேண்டும், வர வேண்டும். இந்த ஆனந்தன் ஐயா அவர்கள் ஆரணியிலே பழைய பஸ் நிலையத்திலே ஆனந்தன் ஐயா அவர்கள் ரோஜா மன்றத்தின் உரிமையாளர். இவரை அணுக வேண்டும் என்றால் அவரிடத்தில் சிறப்பாக நாடக மன்றம் இருக்கிறது என்று பெருமையோடு தெரிவித்துக் கொண்டு வணங்கி நான் தயவோடு கேட்டுக்கொள்கிறேன். பக்கத்து ஊர் அக்கத்து ஊர் யார் வந்தாலும் அத்தனை பேரும் அங்கு சென்று அணுகினால் எங்களுடைய மன்றம் விலாசம் மட்டுமில்லை, அனைத்து 60க்கும் மேற்பட்ட கம்பெனி விலாசங்கள் அவரிடத்தில் இருக்கிறது என்று பெருமையோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம். அதோடு எங்களை